வணக்கம் ஜோட அன்பர்களுக்கும் காணொளி ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் விசுவா வசு வருடம் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த காணொளி பதிவில் மிக முக்கியமான ஒரு தமிழ் திருப்பதிகம் பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு கேட்டு பயனடையுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இந்த பதிகம் திருக்கடவூரில் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அபிராமி பட்டர் அருளியது. அதில் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. இந்த அபிராமி அந்தாதி என்ற 101 பாடலும் அபிராமி அம்மை பதிகம் என்ற 2 பதிகங்களும் அபிராமி பட்டர் அம்பாளின் திருவடி தரிசனத்தையும் அவளுடைய அருள் கிடைக்கும் வண்ணம் பாடியுள்ளார். பொதுவாக தஞ்சை மாகாணத்தை முதலாம் சரபோஜி மன்னர் ஆண்டு வந்தார் 18ஆம் நூற்றாண்டில். அந்த காலகட்டத்தில் காவிரி நதிக்கரையில் நீராடி திருக்கடவூரில் உள்ள ஈசனையும் தேவியும் மனதார வணங்க முற்பட்டார். அவருக்கு ஒரு சந்தேகம், இன்று என்ன திதி? அபிராமி பட்டரிடம் வினவினால் பதில் கிடைக்கும் என்று கோயிலுக்குள் நுழைந்தார். அபிராமி பட்டரோ கோயில் ஆலயத்தில் அமர்ந்து தியானித்துக் கொண்டிருந்தார் அம்பாளை. தியானத்திலேயே அவர் பதில் சொன்னார். ஓய் அபிராமி பட்டரை, இன்று என்ன திதி? இன்று பௌர்ணமி திதி என்றார். இவருக்கு சந்தேகம், இன்று அமாவாசை திதி, நாம் நதிக்கரையில் நீராட ஈசன் தேவி வணங்க முற்பட்டோம். ஆனால் அபிராமி பட்டரோ பௌர்ணமி திதி என்கிறார். என்ன குழப்பம்? மீண்டும் ஓய் பட்டரே, இன்று என்ன திதி என்றார். இன்று பௌர்ணமி திதி என்றார். ஓய் பட்டரே, கண் விழிக்கும், இன்று அமாவாசை திதி என்பதை நான் சந்தேகத்துடன் வினவுகிறேன், நீயோ பௌர்ணமி திதி என்கிறாய். மற்றவரிடம் விசாரிக்கும் பொழுது இன்று அமாவாசை திதி தான் என்றார்கள். பட்டர் செய்வதறியாது திகைத்தார். ஏனென்றால் அவர் அம்பாளுடைய தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். தியானத்தில் அம்பாளுடைய திருவுருவம் சந்திர ஒளி பிரகாசமாக காட்சியளித்திருக்கிறது. உடனே பட்டர் செய்வதறியாமல் திகைத்தார். மன்னர் கடுமையாக கோபத்தோடு, இன்று மட்டும் அமாவாசை திதி இல்லாமல் பௌர்ணமி என்று நிலவு பிரகாசித்தால் நல்லது, அப்படி இல்லை என்றால் உனக்கு மரண தண்டனை என்று கட்டளையிட்டார். அபிராமி பட்டரோ அன்னையின் தியானத்தில் ஆழ்ந்திருந்ததால் பொய் சொல்லிவிட்டோமோ என்று மிகவும் கலக்கமுற்றார். உடனே அன்னை அபிராமியிடம் தஞ்சமடைந்து வேண்டினார். அன்னையே, உன் தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் எனக்கு பொய் சொல்ல வருமோ? நான் பொய் சொல்ல ஆகுமோ என்று புலம்பினார். இன்று மட்டும் பௌர்ணமி ஆகவில்லை என்றால் இந்த அமாவாசை நாளில் என் மரணம் நிச்சயம் என்று மன்னர் என்னை தண்டிக்கப் போகிறார். என்ன செய்வாய் என்று தெரியவில்லை. இந்த பக்தனை நீ காக்க வேண்டும். உடனே செய்வதறியாது கோயில் அருகாமையில் ஒரு குழி வெட்டி விறகு வைத்து நெருப்பு மூட்டி உச்சியில் அந்தரத்தில் உரி கட்டி தொங்கிவிட்டார். தொங்கும் பொழுது அபிராமியை எண்ணி ஒரு 101 பாடலை பாடினார். அதுதான் அபிராமி அந்தாதி. அந்தாதி என்பது அந்தம் என்பது இறுதி, ஆதி என்பது முதல். இறுதி வரியை வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக பாடுவது அதுதான் அந்தாதி. அப்படி ஒரு 101 பாடலை பாடும் பொழுது மிகவும் முக்கியமாக பாடினார். அதில் 79வது பாடலில் அம்பாள் தரிசனம் தந்து தன்னுடைய காதணியை கலற்றி வானில் வீசினார். அந்த காதணி வைர கல்கள் தெரித்து முழு நிலவாக பிரகாசித்தது. என்னே ஒரு கருணை, அன்னையின் மகிமை. அம்பாளை தியானித்த பிரகாச முகத்தை வானில் முழு நிலவாக அனைவரும் பார்த்து மெய் மறந்து அபிராமி பட்டரையும் அம்பாளையும் வணங்கினர் என்பது ஒரு தொடர்ச்சியான அபிராமி வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புத கதை. சரபோஜி மன்னர் உடைய காலகட்டத்தில் நடந்ததாக அபிராமி பட்டருடைய வாழ்க்கை ஆய்வு கூறுகிறது. அப்படி என்றால் அபிராமி பட்டர் முழு அம்மன் பக்தர். அவரை பக்தர் என்றும் பித்தர் என்றும் அந்த ஊர்க்காரர்கள் அழைத்து வந்தனர். இந்த அற்புத செயலை கண்டு அபிராமி பட்டர் ஞானி என்றும் சர்வகலா வித்தகர் என்றும் பாராட்டி அவரை வணங்கினர். என்ன ஒரு அம்பிகையின் அற்புதம்! பக்தரை சோதிப்பது, பின்னை அவர்களை சாதிக்க வைப்பது ஈசன் உடைய திருவிளையாடலில் ஒன்று, தேவியின் திருவிளையாடலில் ஒன்று. இப்படித்தான் இறைவன் சில அற்புதங்களை பக்தர் மூலம் காட்டுகிறார். அப்படி அபிராமி பட்டர் 101 பாடலை எழுதினார். விநாயகர் துதி முதலில், பிறகு தொடர்ச்சியாக 100 பாடல், 101வது பாடல் 100 பயன். அப்படி ஒரு முக்கியமான பாடல் என்னவென்றால், நீங்கள் பக்தியோடு அம்பாளை பூஜிக்க வேண்டும். இந்த பாடலை அன்றாடம் உங்களுடைய நித்திய பாராயணத்தில் பூஜித்து வந்தால், ஜெபம் செய்து வந்தால் நிச்சயமாக அன்னையின் பேரருள் காணக்கூடும். அது ஒரு முக்கியமான பாடல். என்ன பாடல் என்றால், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலி அபிராமி கடைக்கண்களே. இதுதான் அந்த பாடல். ஒரு வாழ்வில் மனிதனுக்கு கல்வி வேண்டும், செல்வம் வேண்டும், வீரம் வேண்டும், தெய்வ பக்தி வேண்டும். அது மட்டுமில்லாமல் இனஜன பந்துக்கள் வேண்டும், இல்வாழ்வு வேண்டும், நல்ல மனைவி வேண்டும், நல்ல மக்கள் வேண்டும், அறம் பொருள் இன்பம் வேண்டும், முக்கியமாக முக்தி நிலை வேண்டும். அதுக்கு முதலில் பக்தி நிலை வேண்டும் என்று இந்த 4 வரி ஒரு பாடல் மிகவும் அருள் தருவது. இந்த பாடலை உங்கள் நித்திய பாராயணத்தில் பாடி வந்தால் அம்பாளுடைய பேரருள் கிடைக்கும். நீங்கள் காமாட்சியை வணங்கலாம், மீனாட்சியை வணங்கலாம், சாலாட்சியை வணங்கலாம், மாரியம்மனை வணங்கலாம், காளியம்மனை வணங்கலாம், ஏதோ ஒரு பெண் தெய்வத்தை வணங்கி வரலாம். நீங்கள் எல்லா தெய்வமும் அபிராமி தாயாராக எண்ணி நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி நல்ல நறுமணமிக்க மலர் சாற்றி பசும்பால் வைத்து நெய்வேத்தியம் செய்து சூடம்பத்தி தீபாராதனை காட்டி இந்த பாடலை மனமாற ஜெபம் செய்து வந்தால் அம்பிகையினுடைய பேரருள் கிடைக்கலாகும் என்று ஆன்றோர்கள் சான்றோர்கள் வழி வழியாக பக்தி கொண்ட பெரிய மக்கள் அருள் புரிந்து தயை கூர்ந்து கூறியுள்ளனர். இந்த பாடலை மனமுகந்து தெய்வ நம்பிக்கையோடு உள் உணர்வோடு அம்பிகையின் முகத்தை சுழிமுனையில் தரிசனம் செய்து கொண்டு இந்த பாடலை சிறியவர் முதல் பெரியவர் வரை, அதாவது கல்வி காலம் தொட்டு கடை வயது வரை படித்தால் சகல சௌபாக்கியம் கிடைக்கும். ஒருவேளை இப்பிறவியில் இல்லை என்றால் மறுபிறவியாவது கிடைக்கும் என்பது இந்து மதத்தின் ஆழ்ந்த நம்பிக்கை என்று கூறி இந்த பாடல் மீண்டும் ஒரு முறை. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலி அபிராமி கடை கண்களே என்று பாராயணம் செய்து வர அபிராமி அன்னையினுடைய சகல சௌபாக்கியம் கிடைக்கப் பெறுவீர். அவருடைய பேரருளை நீங்கள் கிடைக்கப் பெறுவீர். உங்களுடைய இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் அம்பிகையின் பேரருள் கிடைத்து சகல சௌபாக்கியம் கிடைக்க வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த காணொலி உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு கருதி நான் பதிவிட்டுள்ளேன். உங்களுக்கு அனைத்து விதமான சகல சௌபாக்கியம் கிடைக்க சித்தர் கலைகள் 64 காணொலி சார்பாக வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இந்த காணொலி நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.